வெற்றி வேல்முருகனுக்கு அரோர. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரசாமி கரோர குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவானந்த திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்து வரிசைப்படி பாடலன் எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து கந்தவார் குழல் என துவங்கும் தஞ்சை தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கையும் பழனியாண்டன் திருவடி சமர்ப்பணம் செய்வோம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா ஞான உபதேசம் புரிந்து அடியேனை ஆட்கொள்வாய், அதாவது ஞானம் பெற பாடப்பெற்ற பாடல். தந்த தானன தான தான தத்த தந்த தந்த தானன தான தான தத்த தந்த தந்த தானன தானதான தத்த தந்த தனதான என்ற சந்த குறிப்புடைய பாடல். கந்த வார்குழல் கோதி மாலையை புனிந்து மஞ்சளால் அழகாக மேனியில் திமிர்ந்து கண்ட மாலைகள் ஆன அணி ஆன ஆணி முத்தணிந்து தெருவூடே கண்ட பேரையெல்லாம் அவாவினில் கொணர்ந்து வன் பயோதர பார மேருவை திறந்து கண்களாகிய கூர வேலை விட்டு எரிந்து விலைகூறி வந்த பேர்களே கையால் எடுத்தணைந்து கொண்டு தேனிதழ் ஊர் வாயை வைத்து அருந்தி மந்தமாருதம் வீசு பாயலில் புணர்ந்து மயல்பூணும் மங்கைமார் அனுபோக தீவினை பவங்கள் மங்கி ஏகிடுமாறு ஞான வித்தை தந்து வண்டு உலாவிய நீபமாலை சற்று இலங்க வருவாயே. முதல் பதில் அப்படி வேண்டுகிறார். இந்திர தாருவை ஞால மீதினில் கொணர்ந்த சங்கபாணியன் ஆதிகேசவ பிரசங்கன் என்று வாழ் மணிமார்பன் வீர விக்ரமன் தன் மருகோனே என் திசாமுக என் திசாமுக வேலை ஞால முற்று மண்டு கண்ட தாருவ சேனை நீருபட்டு ஒதுங்க வென்று பேரொழி சேர் பிரகாசம் விட்டு இலங்கு கதிர்வேலா சந்திரசேகரி நாகபூஷணத்தை அண்டமுண்ட நாரணி ஆலபோஜனத்தை அம்பை தந்த பூரண ஞானவேள் குரத்தி துஞ்சு மணிமார்பா சண்ட நீல கலாபவாசியில் திகழ்ந்து கஞ்சன் வாசவன் மேவி வாழ்பதிக்கு உயர்ந்த தஞ்சை மாநகர் ராஜகோபுரத்தமர்ந்த பெருமாளே. இப்ப முதல் பகுதி கந்த வார்குழல் கோதி மாலையை புனிந்து மஞ்சளால் அழகாக மேனியில் திமிர்ந்து கண்ட மாலைகள் ஆன ஆணி முத்து அணிந்து தெருவூடே கண்ட பேரையெல்லாம் அவாவினில் கொணர்ந்து வன் பயோதர பாரபேருவை திறந்து கண்களாகிய கூரை கூற வேலை விட்டெறிந்து விலைகூறி வந்த பேர்களை கையால் எடுத்தணிந்து கொண்டு தேனிதழ் ஊர் வாயை வைத்தருந்தி மந்தமாருதம் வீசு பாயலில் புணர்ந்து மயல்போனும் மங்கைமார் அனுபோக தீவினை பவங்கள் மங்கி ஏகிடுமாறு ஞான வித்தை தந்து வண்டு உலாவிய நீபமாலை சற்று இலங்க வருவாயேன்னு முதல் பதில் வேண்டுகிறார். ஆ, எப்படி அடிகள்! இப்ப நறுமணம் உள்ள நீண்ட கூந்தலை சிக்கெடுத்து வாரி மாலையை சூடிக்கொண்டு மஞ்சளை அழகுடன் உடலில் நிரம்ப பூசி கண்டம் கழுத்தில் மாலையாக ஆணி முத்து மாலை அணிந்து தெருவினிலே பார்த்த பேர்வழிகளெல்லாம் அவாவினில் ஆசையோடு அழைத்து கொண்டு வந்து வளப்பமுள்ள கொங்கை பாரமாகிய மேருமலை திறந்து வெளியில் காட்டி கண்கள் என்னும் கூரிய வேலாயுதத்தை வேகமாக செலுத்தி தனக்கு சேர வேண்டிய தொகை இவ்வளவு என்று விலைபேசி வந்தவரை கையால் எடுத்து அணிந்து கொண்டு தேன்போல இனிக்கும் வாயுதல் உருளை வாயை வைத்து பருகி மந்தமாருதம் தென்றல் வீசும் பாயலிலே புணர்ந்து காம மயக்கம் கொள்ளும் மாதருடன் அனுபோகம் செய்வதால் வரும் கொடிய வினைகளுடன் கூடிய பிறப்புகள் எல்லாம் குலைந்து தொலைந்து போகும்படி ஞான வித்தையை அடியனுக்கு தந்து நீயும் வண்டுகள் உலாவும் கடப்பமாலை சற்றே என் முன் விளங்க வருவாயேன் முதல் பதில் வேண்டர்.
ரெண்டாவது பதில முதல் அடியில் இந்திர தார்வை ஞால மீதில் கொண்ட சங்கபாணியன் ஆதிகேசவ பிரசங்கன் என்று வாழ் மா வாழ் மணிமார்பன் வீர விக்ரமன் தன் மருகோனே. கிருஷ்ணபரம் பரமாத்மா அவருடைய பராக்கிரமம். இந்திரலோகத்தை கற்ப விருஷத்தை இந்திரலோகத்தில் உள்ள கற்ப விருஷத்தை பூமியில் கொண்டு வந்த பஞ்ச சானியம் என்னும் சங்கத்தை கையில் ஏந்தியவன் ஆதிகேசவன் என்னும் பிரகியாதி கீர்த்தி பெயர் பெற்றவன் என்று சூரியனுடைய ஒளி போன்ற ஒளி தங்கி விளங்கும் கௌத்துவம் என்னும் மணியை மார்பில் அணிந்துள்ளவன் வீர பராக்கிரமன் ஆகிய திருமாலின் மருகனே. எந்திசாமுக வேலை ஞாலமுற்று மண்டு கந்த தாருக சேனை நீருபட்டு ஒதுங்க வென்று பேரொழி சேர் பிரகாசம் விட்டு இலங்கு கதிர்வேலா. எட்டு திக்கிலும் உள்ள கடல், கடலால் சூழப்பட்ட பூமி முற்றிலும் நிறைந்து விளங்கும் கந்தனை தாருகனும் அவன் சேனையும் அல்லது முற்றிலும் அண்டு உகந்த நெருங்கி மகிழ்ந்த தாருகன் சேனை தூள்பட்டு அழிய ஜெயித்து பெரும்புகழ் கொண்ட ஒளி பரப்பி விளங்கும் ஒளிவேலவனை. சந்திரசேகரி நாகபூஷணத்தை அண்டமுண்ட நாரணி ஆலபோஜனத்தை அம்பை தந்த பூரண ஞானவேள் குரத்தி துஞ்சு மணிமார்பா. சந்திரனை சூடியவள், பாம்பை ஆபரணமாக கொண்டவள், பூவுலகை உண்ட நாரணி அதாவது வைஷ்ணவி, விஷத்தை உண்டவள் அம்பிகை ஆகிய பார்வதி பெற்ற ஞானபூரணனாம் வேளே குரத்தி வள்ளி துயில் கொள்ளும் அழகிய மார்பனை. ஈற்றடி சண்ட நீல கலாபவாசியில் திகழ்ந்து கஜ்ஜட் வாசவன் மேவி வாழ் பதிக்குயர்ந்த தஞ்சை மாநகர ராஜகோபுரத்தமர்ந்த பெருமாளே. அதிவேகம் கொண்டதும் நீல நிற தோகை உள்ளதுமான மயிலாம் குதிரை மீது விளங்கி பிரம்மன் இந்திரன் வீற்றிருந்து வாழும் பதிகளாகிய தலைநகராகிய மனோவதி அமராவதி என்னும் ஊர்களிலும் மேம்பட்டதான தஞ்சை தஞ்சாவூர் என்னும் பெரும்பட்டணத்தில் உள்ள ராஜகோபுரத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கும் பெருமாளே நீபமாலை சற்றிலங்க வருவாயேன்னு வேண்டுகிறார். இப்ப இந்த பாடல்ல மஞ்சளால் அழகாக மேனியில் திமிர்ந்துங்கிறார். முதல்ல முட்டற்ற மஞ்சளை எண்ணெயில் கட்டி முகமினிக்கும் பட்டணத்தை திரு ஏகம்ப புராணத்தில். அடுத்தது கண்ணபுரானுடைய வரலாறுல இந்திரதாருவை ஞால மீதில் கொண்ட இது ஒரு கதை. என்ன, தேவலோகத்து பாரிஜாத விருட்சத்தை கண்ணபிரான் பூவுலகத்துக்கு கொண்டு வந்தார். இதனுடைய விவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ண இது ஏற்கனவே திருப்பூர்ல படிச்சிருக்கோம். கண்ணபிரான் நரகாசுரனை கொன்று அவனால் முன்னே கவர்ந்து கொண்டு போகப்பட்ட இந்திரன் தாயான அதிதியின் குண்டலங்களை அவளுக்கு கொடுப்பதற்காக கருடன் மேல் சத்தியபாமாயுடன் தேவலோகத்துக்கு போக அங்கு என்ன நடக்குது, இந்திரனுடைய மனைவி யாரே இந்திராணி பாரிஜாத பூ மானிட பெண்ணாம் சத்தியபாமைக்கு தகாது என்று கூடாதிருக்க சத்தியபாமையின் வேண்டுகோளின்படி கருடனை கொண்டு அந்த பாரிஜாத மரத்தையே வலிய பறித்து வந்து சத்தியபாமையின் வீட்டு முற்றத்தில் நட்டார். அப்ப இந்திரன் முதலிய தேவர்கள் கண்ணபிரானோடு போர் செய்ய கண்ணபிரான் தனது சங்க நாதத்தினாலே அவர்களை மோகித்து விழும்படி செய்தார்.
என்னாதன் தேவி கன்றின்பப்பூ ஈயாதாள் தன்னாதன் காணவே தன்பூ மரத்தினை வண்ணாத புள்ளால் வலிய பறித்திட்ட என்னாதன் வன்மையை பாடி பரங்கிறார். எம்பிரான் வன்மையை பாடி பர கற்பக காவு கருதிய கதலி காதலிக்கு இப்பொழுது இப்பொழுது ஈவன் என்று இந்திரன் காவினில் நிற்பன செய்து நிலாத்திகள் முற்றத்துள் உய்த்தவன் என்னை புறம்புகழ் புறம்புல்குவான் உம்பர்கோன் என்னை புறம்புல்குவான் பெரியாழ்வார். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் இதே சொல்றார். அருட்கொண்டல் அன்ன அரங்கர் சங்கோசையில் அண்டமெல்லாம் வெற்கொண்டு இடர்பட இடர்பட மோகித்து வீண்டனர் வேகமுடன் தருக்கொண்டு போக போறாதே தொடரும் சதுர்முகனும் செருக்கொண்ட முப்பத்து முக்கோடி தேவரும் சேனையுமேங்கிறார். இந்த கருத்தை தான் குருநாதர் இந்த இடத்துல அற்புதமாக வைக்கிறார். இப்போ என்ன ஒரு அற்புதமான பாடல். இந்த திருப்பூரோட முதல் பகுதி பார்த்தீங்கன்னா அடிகளார் விலைமாதருடைய மேனி அழகு, அவர்கள் புரியும் சாகசங்கள், அவர்களால் கட்டுண்ட காமருடைய பிறவி வலையில் காமூர்கள் பிறவி வலையில் விழுந்து துன்புறுத்துவதை நமக்கு அறிவுறுத்துறார். காம மயக்கத்தால் உண்டாகும் துன்பமான தீர முருகப்பெருமான் ஞான குருவாக எழுந்தருளி வந்து நல்ல உபதேசம் புரிந்து ஆட்கொள்ள முருகப்பெருமான் வேண்டார். அதான் இந்த பாடலுடைய மைய கருத்து. இப்போ இதில் ஒரு கதை, இந்திர தாருவை ஞால மீதில் கொண்ட சங்கபாணி. தாருனா மரம், இந்திர தாருனா இந்திரலோகத்தில் இருந்த பாரிஜாத மரம். இது முன்னாடி கதை சொல்லியாச்சு, நம்ம படிச்சிட்டோம். பெரியாழ்வாருடைய பாடெல்லாம் படித்தாச்சு. என்று வாழ் மணிமார்பனுகர், என்றுனா சூரியன், கதிரொளி விளங்குகின்ற அழகிய திருமார்பனுடைய திருமால். சண்ட நீல கலாப வாசி திருகின்ற, சண்டனா அதிவேகமாக செல்லுகின்ற, நீல கலாபம்னா நீலத்தோயுடைய மயில், வாசினா குதிரை, ஆடும் பரிவேல் அணிச ஆடும் பரிவேல் அணிசேவல் என்பார் கந்தர் அனுபூதியில். கஞ்சன் வாசவன் மேவி வாழ் பதிக்கு வந்த, கஞ்சம்னா தாமரை, கஞ்சன்னா தாமரை மலர் வீட்டிற்கும் பிரம்மதேவன், வாசவன்னா இந்திரன், இவர்கள் வாழ்கின்ற பதி அதுதான் சொல்றார். தஞ்சை மாநகர் கோபுர ராஜகோபுரத்தமர்ந்த பெருமாள், தஞ்சகன் ஆண்ட ஊர், அதனால தஞ்சகனூர் அப்படிங்கிற மருவி தஞ்சாவூர் நாய் இப்போ தஞ்சைன்னு வழங்கப்படுது. இந்த தலத்தை பற்றி தான் படித்தோம். கருவூர் தேவர் பாடிய திருவிசைப்பா முக்கியமான பாடல் இங்கு பாடப்பட்ட தலம். இப்படிப்பட்ட பல அற்புதங்களுடன் இந்த தலத்தினுடைய பெருமாள்கிட்ட தான் வேண்டுகிறார். முருகா ஞானோபதேசம் புரிந்து அடியனை ஆட்கொண்டு அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருடும் தஞ்சை மாநகர் பெருமாளின் திருடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமான் திரு சரம் சரம் முருகாச்சலம். வெற்றிவேல் பெருமானுக்கு அரோரா அரோரா அரோரா. முருகா பழனியாண்டவனுக்கு திரு அரோரா. பழனியாண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம்.